ஆதி கோரக்கி சப்தகன்னிகள் பட்டாணி சுவாமியே துணை. வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜோதிட சாஸ்திரம் கேவி அஸ்ட்ரோ சேனல். இன்றைய தலைப்பு கட்ட பொருத்தத்தின் முக்கியத்துவம். திருமண பொருத்தத்தில் ஜாதக ரீதியாக மிக முக்கியமாக கட்ட பொருத்தத்திற்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. ஆனால் இன்றைய காலத்தில் கட்ட பொருத்தத்திற்கு முக்கியத்துவம் தரப்படுகிறதா என்றால் இல்லை. பணப்பொருத்தம், வீட்டு பொருத்தத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் தரப்படுகிறது. இதனால் ஏற்படும் விளைவு என்னவென்றால், திருமணமாகி தம்பதிகளாக மாறப்போகின்ற இவர்கள் ஒருவரை ஒருவர் எவ்வாறு புரிந்து கொள்வார்கள்? இவர்களின் தனிப்பட்ட குணநலன்கள், ஆசைகள், அதனோடு ஒருவரின் நடத்தை மற்றும் எண்ணங்கள், தனிப்பட்ட விருப்பங்கள் மற்றவருக்கு பிடிக்குமா? இருவருக்கும் இடையே புரிதல்கள் இந்த திருமண வாழ்க்கை நீண்ட காலத்திற்கு நல்லபடியாக எடுத்துச் செல்லுமா? இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகளும் சண்டை சச்சரவுகளும் உரசல்கள் ஏற்பட்டாலும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து குடும்ப பந்தத்தை நீண்ட காலத்திற்கு எடுத்துச் செல்வார்களா என்பன போன்ற விஷயங்களை இருவரின் ஜாதக ரீதியாக ஆராயாமல் இருப்பது என்பது பிற்கால வாழ்க்கையில் இவர்களின் பிரிவுக்கு தற்போது அடித்தளம் அமைய காரணமாக அமைகிறது. பொருத்தமான ஜாதகத்தை தேர்ந்தெடுக்காமல் இருப்பது இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பிடிக்காமல் சில மாதங்களை மனமுறிவை நோக்கி பயணம் செய்கிறது. இந்த எல்லாத்துக்கும் மிக முக்கியமான ஒன்று லக்னாதிபதி தான். இந்த லக்னாதிபதி ஒருவருக்கு ஒருவர் மறையாமலும் நட்பு மற்றும் சமமாகவும் இருக்கும்போது பிரச்சனைகள் இல்லாமல் செல்லும். இதுவே இந்த கட்டப்பொருத்த மிக முக்கியமான அமைப்பு. ஆனால் இங்கு பல பேர் திருமண பொருத்த புக்குகளை வாங்கி அதன் மூலமே பொருத்தம் பார்க்கிறார்கள். குறிப்பாக பத்து பொருத்தத்தில் பெண்ணிலிருந்து ஆண் நட்சத்திரம் நான்கு நட்சத்திரத்திற்கு மேல் இருந்தால் போதும் என்பது சிலரின் கணிப்பு. இது மட்டும் போதுமா என்றால் இல்லை. ஜாதகத்தில் அடிப்படையான விஷயங்கள் பல உள்ளன. இதுவே ஜாதகத்தில் முக்கியத்துவம் தரப்பட வேண்டிய விஷயங்கள். அதாவது கட்ட பொருத்தத்தின் முக்கியத்துவம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, மிக முக்கியமான தகவல். ஒன்று, இருவருடைய தனிப்பட்ட ஜாதகம் லக்னாதிபதி ஆறு மற்றும் எட்டாக அமைந்திருக்கிறதா? இப்படி அமைந்தால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காமல் சண்டை சச்சரவு என்பது நிகழும் தினமும். ரெண்டு, பூர்வ புண்ணியாதிபதி எப்படி இருக்கிறார்? இவர் இருவருக்கும் மறைந்திருக்கும் போது குழந்தை ரீதியாக பிரச்சனை ஏற்படும். மூணு, பாக்கியாதிபதி எப்படி இருக்கிறார்?
ஒவ்வொருக்கும் பாக்கிய அமைப்பும் இவருக்கு எப்படி அமையப்போகிறது என்பது இதன் மூலமே அறி அறிய முடியும். நாலு, லக்னாதிபதி ஒருவருக்கு ஒருவர் பகைபாராமல் இருத்தல். இது ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளுதல். ஐந்து, இருவருக்கும் உண்டான குடும்பாதிபதியும் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் அவர்கள் நிலை குடும்ப ஒற்றுமைக்கு மிக முக்கியம். இதுதாங்க ரொம்ப முக்கியம். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் நடந்த பிறகு இவர்களின் வாழ்க்கையில் பல வகையான மாற்றங்கள் இதன் மூலமே நிகழும். குடும்பம் என்ற பந்தத்தின் மூலம் இணையும் போது அவர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி இதன் மூலமே கிடைக்கும். ஆறு, திசாபுக்தி இருவருக்கும் பகை இல்லாமல் இருத்தல். இந்த திசாபுக்தி சரியாக பார்க்காமல் இருந்தால் திருமணம் என்பது மனமுறிவை நோக்கி பயணம் செய்யும். அதுவும் ஆறு மாதங்களோ ஒரு வருடத்துக்குள்ளே இருவருக்கும் பிரச்சனை தலை தூக்கும். ஏழு, இருவருக்கும் ராசி அதிபதி நண்பராக இருக்கிறார்களா? அப்படி இல்லாமல் இருந்தால் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, நீ சொல்றதெல்லாம் என்னால் கேட்க முடியாது என்று ஒருவரை ஒருவர் பேச்சை கேட்காமல் இருப்பார்கள். எட்டு, பெண்ணிற்கு செவ்வாய் எப்படி அமைந்துள்ளார்? பங்கப்படாமலும் கிரகண தோஷம் இல்லாமல் இருக்கும்போது மிகச்சிறந்த கணவன் அமையலாம். ஒன்பது, சுக்கிரன் எப்படி இருக்கிறார்? ஆண்களுக்கு அசுபகிரகங்களின் பார்வை மற்றும் கிரகண தோஷம் சுக்கிரன் அடையும் போது திருமணம் என்பது தள்ளிக்கொண்டே போகும். பத்து, இயற்கை சுபகிரகங்களான குரு சந்திரன் ஒன்றுக்கொன்று இவர்களுக்கு மறையாமல் இருக்கிறதா? பதினொன்று, தம்பதிகள் இருவருக்கும் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆறு எட்டு பன்னெண்டில் இல்லாமல் இருத்தல். பன்னெண்டு, திருமண அமைப்பிற்கு மிக முக்கியமாக உண்டான பெண்ணிற்கு செவ்வாயும் ஆண்களுக்கு சுக்கிரனும் குழந்தை காரணமாக இருக்கும் குருவும் இருவர் ஜாதகத்திலும் நல்ல அமைப்பில் இருத்தல் வேண்டும். பதிமூணு, ஆணுக்கோ பெண்ணுக்கோ களத்திர பாவம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவம் இயற்கை சுபகிரகம் பார்வை பெறுகிறதா அல்லது லக்கின சுபகிரகம் பார்க்கிறதா அல்லது லக்கின அசுபகிரகம் பார்க்கிறதா? இப்படி ஜாதகம் சிறப்பாக புரிந்து வர இத்தனை நுணுக்கங்கள் இருக்கிறது. இதை விட்டு பல பேர் பார்ப்பது தற்போதைய காலகட்டத்தில் சொந்த வீடு இருந்தால் மட்டும் திருமணம், ஐடி நிறுவனத்தில் இருந்தால் மட்டும் திருமணம், இந்த இரு அமைப்புகளுக்கு மட்டுமே முன்னுரிமை தரப்படுகிறது. மேலும் சொந்த வீடு இல்லை என்று யாரும் யாரையும் ஒதுக்கி விடாதீர்கள். காலம் அதற்குண்டான நேரத்தை ஒத ஒதுக்கி அதற்குண்டான பலனையும் முன்னேற்ற பாதையும் அமைத்து தரும். யாருக்கு எப்ப வாழ்வு வரும் என்பது யாரும் அறிந்திடாத ஒன்று. இது இறைவனின் சூட்சமம். இந்த சூட்சுமம் எப்போது எந்த நிலையில் இயங்கும், எந்த மனிதன் எந்த இடத்தில் அமர்வான் என்பது இறைவன் விதித்த அமைப்பே ஆகும்.
இப்படிப்பட்ட பல முக்கியமான ஜாதக கட்ட பொருத்தங்களை பார்க்காமல் பெற்றோர்கள் அவர்களின் குழந்தைகள் வாழ்க்கையில் பணத்தை மட்டுமே மையமாக கொண்டு குழந்தைகளின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக அமைத்து விடுகிறார்கள். இதுவே தற்போதைய காலகட்டத்தில் பிரிவுக்கு உண்டான பாதையை அமைத்து தருகிறது. உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதக கட்டம் பொருத்தம் பாருங்கள். இதுவே அவர்களின் வாழ்நாளில் முக்கியத்துவம். திருமணம் நடந்த பிறகு பொருளாதார முன்னேற்றம், வசதி வாய்ப்பு, அபார வளர்ச்சி இது போன்ற நல்ல செயல்கள் சில பேருக்கு திருமணம் முடிந்த பிறகே அமைகிறது. இது யாருக்கு எப்போ அமையும், எப்போது மாறும் என்பது இறைவன் ஒருவனுக்கே தெரிந்த பரம ரகசியம். ஒவ்வொரு மனிதனுக்கும் மிக முக்கியமான அமைப்பே இந்த திருமண காலம்தான். ஏனென்றால் இந்த திருமணமான பிறகு பல பேர் வாழ்க்கையில் பல வகையான மாற்றங்கள் இருக்கும். இப்படிப்பட்ட மிக முக்கியமான திருமண அமைப்பை சரியாக பொருத்தம் பார்த்து முடிவு செய்யுங்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ நீங்கள் எடுக்கக்கூடிய முதன்மை வழி இது ஒன்றே. இது போன்ற ஜோதிட தகவலை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.